நமக்கு இப்ப நமக்கு இப்ப என்னென்ன பிரச்சனை எந்த பக்கம் காசை வாங்கி எங்கிட்டு வைக்கிறது தெரியாத ஒரு குழப்பத்துல அண்ணன் இருக்க இப்போ பிஜேபி எதிர்த்தேன் நான் வந்து கிறிஸ்தவ கை இஸ்லாமிய கை ரெண்டு பேரும் சல்லிக்காய் சூடு கொடுக்கல ஒத்த ஓட்டு கூட போடாத ஒத்த ஓட்டு கூட போடாம மொத்த ஓட்டையும் திமுக போட்டு எங்க கையில திருவிட கொடுத்தான் நான் திருவிட தீரேன் அது ஒரு கூலி திமுகவை எதிர்த்தோம் இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டத அவங்களை தொலைக்கத்தான் உனக்கு புரிந்து நினைக்கிறேன் அப்ப அவன் என்ன பண்ணா திமுக எதுக்கும் போது ஆர்எஸ்எஸ் எஸ் பிஜேபி கை கூலி பிடி கூலி வாங்கி வாங்கி இந்த கை சிறந்து இவன் கூலி கொடுக்கலாம் இப்போ இப்போ வந்து விஜய் அவர்களை எதிர்க்கல எதிர்க்கிறதுனா என்னன்னே தெரியல அவங்களுக்கு நாங்க சில கேள்விகளை முன் வச்சோம் அம்பிடுதான் கட்சாலி வரான சில கேள்விகளை முன் வச்சான் அதுக்கு பதில் தெரிந்தா சொல்லணும் நான் போகணும் எங்களை விமர்சிக்கிற எங்களை எதிர்க்கிறீங்க அவ்வளவு பெரிய ஆள் கிடையாது ஒண்ணு நான் பகிரங்கமாக என் தாத்தன் மேலே சத்தியம் விட்டு சொல்றேன் என்னை எதிர்ப்பவன் எல்லாம் என் எதிரி கிடையாது நான் யாரை எதிர்த்தானோ அவன் என் எதிரி எனக்கு நண்பனா இருக்க உனக்கு ஒரு தகுதியும் தேவையில்லை ஆனால் எதையாக இருக்க உனக்கு நிறைய தகுதிகளை வளர்த்துக்கிட்டு வரணும் நீ வேலு நாச்சியார படம் ஆச்சா மரவரெல்லாம் தென் மாவட்டத்தில் முக்கள் தோறலாம் ஓட்டு போடுவான்னு சொல்லி வச்சா இல்லை சொல்லி வச்சான்ல அவன் கேளு என்னங்க இந்த பேச்சு பேசுறாருங்க அவன் அவன் அம்பேத்கரை போட்டா தாழ்த்த போட்டா எல்லாரும் ஓட்டு போட்டுறான்னு நினைக்கிறேன் அவனுக்கு அப்ப இங்கே இருக்கான் என் பாட்டேன் அயோத்திதாசனும் ரத்தமலையும் எம் சி ராஜாவும் அதை இரத்தத்தில் நான் இருக்கேன் நான் ஒரு கோட்டோட்டு நாங்க அம்பேத்கர் கோட்டை வாங்கல கோட்டாட்டை வாங்கிட்டோம் இங்க கோட்டை யாருது என் தாத்தா ரெட்டமலையோடது ஒரு கோட்டு அது என்னன்னு அந்த கோட்டுக்கு மேல ஒரு கோட்டு அது இன்னொரு தாத்தா எம்சி ராஜாவோட கோட்டு புரியுதா இதை நல்லா கவனிச்சுக்கணும் இவன் எப்படி கற்பிப்பான் இப்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டின்னு வச்சுக்க என்ன அப்படி தப்பா சொல்றீங்களா இது எப்படி இப்படி சொல்லிட்டீல இப்படி பேசிட்டீல ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்க மத சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது வைக்கிறது மத சார்புள்ள சமூக நீதி என்று ஒன்று இங்கே உண்டா வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பதை எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி வேலை வாய்ப்பு அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தான் என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பு பிரதிநிதித்துவம் சமூக நீதி கலைஞர் இங்க மதம் இருந்து வருது மத சார்பற்ற சமூக நீதி என்றால் இந்து நாங்க நாடார் தேவர் கோனார் செட்டியார் முதலியார் இந்த முத்தரையர் ஒடையாச்சி கவுண்டர் இந்துல எங்களுக்கு இருக்கா இல்லையா அப்ப அடிப்படையே தப்பாரு இது கேள்வி ஒரு வாத்தியாரு கேள்வி கேட்டா சார் என்ன சார் நீங்க என்னை விமர்சிக்கீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லியா இந்த காலத்துக்கு வந்தா கேள்வி இப்ப விடு பதினஞ்சு வருஷமா இந்த அயோக்கிய பயில்க வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் நீ மண்ணில் வித்தனா மலைய குவாரின்னு விட்டினா இல்ல ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினா இல்ல நாலாயிரம் கோடி போட்டு மழை நீர் வடிந்தோட காதா வெட்டினு வாய்க்கில் போட்டனா என்னடா அயோக்கிய என்னடா திட்டா திட்டா என்ன பார்த்தா உன் வட்டியில சோறு விடும் என்னைய பேச பரதிச்சு இதை புரிஞ்சுக்கி நான் பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு நீ மானா நல்ல ஆத்தாளுக்கு அப்பளுக்கும் பிறந்த மானஸ்தண்டா தன்மாடம் மிக்க தமிழ் மண்ணில் பிறந்திருந்த என் பேரை உச்சரிக்காம வளையதி நடத்துறான் நடத்துறதா ஒரு தண்டா ஒருத்த மானம் உள்ள வேண்டாம் இனிமே சீமான் பெறையும் நாம் தம் பெறைய உச்சரிக்க மாட்டேன் அதுல இருந்து வர்ற ஓத்த பைசா எனக்கு வேணாம் என் நெத்தியில செத்து போனா கூட வைக்க கூடாது ஓத்த போட்டு சொல்றேன் நல்லா அறத்தலுக்கு போடுங்க பிச்சைக்கார பயல அவர் ஏன் மஞ்ச பணியம் போட்டப்பல அவர் ஏன் காருப்பு இது போட்டப்பல இன்னைக்கு எங்க காலையில் அவர் இடிய பஞ்சு டேய் என்னங்க அவர் போற போது அவர் பாட்டுக்க இப்படி கை காட்டிட்டு போறாப்ல டேய் நானே ஒரு டேரக்டடா எனக்கு ஏன்டா இருபது பேருக்கு வந்து டேரக்ஷன் பண்ணிருக்கேன் இந்த உலகத்திலே என்னை ஒருத்தன் ஒரே ஒருத்தன் தாண்டா மட்டும் அவனுடைய தத்துவம் மட்டும்தான் என்னை வழி நடத்தும் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் வாழ்ந்த முன்னவர்கள் கனவுதான் என்னை வழி நடத்தும் என் கால்கள் வழிநடத்தி நடக்கிற மகன் அல்ல என் கனவு வழி நடத்தி நடக்கிற மகன் நான் அதனால்தான் அடுத்தவன் கால்களை நம்பி என் பயணம் இருக்கக்கூடாது என்று உறுதியாக இருக்கிறேன் நான் திருப்பத்தில் போக திருப்பதி விடுவான் அதனால் தான் என் பயணம் என் கால்களை நம்பி அதனால் தான் என் பிள்ளைகளிடத்தில் சொல்கிறேன் உங்கள் கால்களை உறுதியாக்குங்கள் ஏன் நமக்கு இலக்கை குறித்தாகிவிட்டது பயணம் தொடங்கி ஆய்விட்டது தூரம் சற்று அதிகமாக இருக்கிறது கால்களை உறுதி செய்யுங்கள் என்று சொல்வதற்கு காரணம் அதுதான் இவரை எழுந்துட்டா திமுக கைக்கூலி திமுக பி டிம் திமுக காசு கொடுக்குது இந்த அயோக்கிய பயிரில் எவனா உண்மையிலே நேரம் இருந்தால் இவன் வேண்டாம் பேசி எனக்கு காசு வாங்கி கொடுக்கும் அலுவலத்தில் ரெண்டு சிஸ்டம் வாங்கி போட காசு இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கேன் இவானி விஜாரி ஏண்டா என்னை எதிர்க்கிற நீங்களாம் எவன் டேட பைத்தியம் வாங்கிட்டு பேசிட்டு இருக்கிறீங்க எவன் டா காசு வாங்கி பேசிட்டு இருக்க பைத்தியக்கார கேட்குற கேள்விக்கு பதில் சொல்கிறேன் நான் கேள்வி எழுப்புகிற கேள்வியில் நானும் என் பிள்ளைகளும் முன்வைக்கிற தர்க்கத்தில் கேள்விகள் நியாயம் மட்டும் சொல்லு செத்து பண்ண குடும்பத்திலாம் தேர்தல் கூட பஞ்சாயத்துக்கு வருவாரு பனை ஒரு பஞ்சாயத்து என் வீட்டில் தான் வரமாட்டேன் ஆழ வரமாட்டேன் வீட்டில் பஞ்சாயத்து நாட்டாமையை தாண்டிய நாட்டாமையா இருக்கிறது என்ன பண்ணுது கொஞ்ச நேரம் இரு முக்கியமான செய்தி இருக்கு வழக்கு போட்டா என் தான் போடுவான் நீ போயிடாத இரு என் மேல போடுவான் நீ அண்ணன் மேல போடுவான் என் கூட்டத்தை நீ தான் ஏற்பாடு பண்ணாங்க வழக்கு இல்லைனால் விடியாது கிழக்கு இரநூறுக்கு மேல போயிட்டேன்டா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சுக்க முடியாது தேர்தலுக்கு முன்னாடி த்ரீ ஹண்ட்ரட் அடிச்சுக்க முடியாது இரநூத்தம்பது இரநூத்தம்பது இருக்குமா ஒரு பிப்டியை போட்டு இறங்கிறேன்டா

நலம்பெருகள் நிறைந்த நல்லோர் நினைத்த நலம்பெறுகள் எல்லோரும் இன்முற்று வாழ்க்கை பாடிய வள்ளலார் வல்லலார் பெருமகனார் நம்முடைய தாத்தா செலுகிறார் ஆறு திரு வள்ளலார் என்ன சொல்றார் விரைவிலே விரைவில் திரு பெற்ற செங்கோள் ஆட்சி தமிழர் வரலாறு அந்த திருவருணின் ஆட்சி பெற்ற செங்கோல் ஆட்சி தமிழர் நாட்டில் வரும் எப்படி விரைவில் அன்று என் தமிழ் எங்கள் தமிழ் தன்மை பெற்று வன்மை வெற்று வனமுற்று இந்தியாவையே ஆளும் சொல்றாரு சொல்றாரு இந்தியாவை ஆளும் இப்ப தெரிதாரா அவர் பேசிய தேசிய தமிழ் தேசியம் அதெல்லாம் பேர நான் பேசுறேன் என் தமிழ் தன்மை பெற்று வன்மை பெற்று வாழ பெற்று இந்தியாவையே ஆளுங்கிறார் எப்போ இந்த தீவிர ஆட்சி கடிக ஒழிந்து நிறைந்த சன்மார்க்கர் ஆளும் போது வல்லலார் கனவு கண்ட தெய்வ திருமகன் கனவு கண்ட அவர் பிழைகள் செங்கோலை தூக்கும் போது இந்த ஆட்சி மலரும் அது எப்ப மலருங்கிறார் வீரை வீரை அது அவர் மொழியில சமீபத்தில் இருக்கிறது சமீபத்தில் இருக்கிற சமீபத்தில் இருக்கிறது சமீபத்தில் இருக்கிறதுங்கிறது நான் அதை விரைவில் சொல்றேன் அதையதான் சொல்ற அதையதான் யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதானது எங்கும் காணோம் என்று பாரதி பாடுனாங்கிறார் நம்முடைய பாட்டன் பாரதி பாடியதை சொல்லி இந்நாடு சேம முறை வேண்டுமெனில் சேம முறை வேண்டுமெனில் தெரு தமிழ் முழக்கம் தெருவெல்லாம் செழிக்கச் செய்தல் வேண்டும் பாரதி வாழ்ந்த பாட்டை சொல்றாரு பாரதி அவர் மகாகவி நாடு சேமமுற வேண்டுமெனில் தெருவழாம் தமிழ் முழக்கம் செலிக்க செய்ய வேண்டும் என்று அடுத்தது சொல்றாரு இதை ஏற்போல் எவர் இருப்பினும் என் அன்னை தமிழ் ஒரு நாள் விரைவில் அரியணை ஏறுவார் என்று சொல்றார் ஏற்கனை ஏறுவாள் ஏன் தெய்வ திரு அரசுகள் எதிர்ப்பு எடுபடாது தெய்வ அருள் பெற்றவன் தெய்வ திருமகன் அருள் வள்ளலார் அருள் திருமுருக பெருமான அருள் வீரமா காலி அருள் பெற்ற ஒரே மகன் பிரபாகரன் மகன் அனு உள்நரில் தவந்த தமிழ் அவன் பேரன் பண்ண முடியாது அந்த அதிகாரம் அன்னை தமிழ் அரியணை ஏறிய உடனே திருக்குறள் எண்ணாத்தவர்க்கும் எக்காலத்தவர்க்கும் எச்சமத்தவர்க்கும் ஏற்ற ஒரு வாழ்வியல் நெறி உலகத்தில் உண்டென்றால் அது வள்ளுவர் நாயனார் திருவள்ளுவர் நாயனார் தந்தருளிய திருக்குறள் தான் என்று பதிவு செய்கிறார் அன்னைக்கு சொல்றார் அப்படி ஒரு அன்னை தமிழ் அரியணை ஏறுகிற போது எங்கள் குரல் அதனுடைய மேன்மை அதனுடைய மாண்மை அறிந்துணர்ந்த மக்களை பெற்றிருக்கும் இப்ப திருக்குறளை படிக்கிறது இல்ல திருக்குறள் மனப்படப்பட்டு அப்படி சொல்லிட்டு அடுத்த வார்த்தை பாரு இதை உலகாலும் எம் அம்மை மீனாட்சி உலகமை மீனாட்சி இதுக்கு எனக்கு அவள்வாங்க அதுக்கப்புறம் ஒரு வார்த்தையை போடுறாப்ல திரு குழந்தை முருகன் அவன் அகத்தியருக்கு கற்பித்த ஓதிய முழு தமிழும் நிலமெங்கும் முழங்கும் இந்தியா முழுமைக்கும் முழங்குங்கிற எப்படி சீமான் இந்தியா முழுமைக்கும் எங்கும் தமிழ் எதிரும் தமிழ் இந்த மாதிரி அதெல்லாம் எழுத முடியாது எல்லாம் தமிழா இருக்கும் சென்னை விண்ணூர் நிலத்தில் இறங்கினீங்கன்னா தமிழ் தெரிஞ்சாதான் இங்க வாழ முடியும் வேணா பயன்பாட்டு மொழியா ஒருத்தர் ரெண்டு பேரும் பிரான்ஸ்ல போய் இங்கிலீஷ் வச்சு எப்படி வாழ முடியாதோ பிரெஞ்சு தெரியாம அப்படி என வந்தாலும் இங்க தமிழ் கட்டுக்கிட்டு தான் வரணும் இது கொடுங்கோன்மை இல்லை என் இனத்தின் இறையாண்மை